அங்க மும்முடைய வெள்ளி மலை நடுவிருந்த பொன்னம்பலம், அங்க பொன்னம்பல தடிவாரோ பொந்தாமர குளத்தோரோ, அங்க நாகம் இருந்ததவோ நல்ல பாம்பு கேட்டவரோ, அங்க நாகம் வயிற்றினில நல்லபடி பெண் பிறந்தாள், அங்க பாம்பு வயிற்றினிலே பத்தினியை பெண் பிறந்தாள்.
ஆ
அவ அறுவருக்கு மூத்தவளா ஆதிசிவன் தேவியரா, அம்மா ஆதிசிவன் தேவியாரா அக்காண்டி தாயவளா, அண்ணரை வளர்த்திருந்தா அன்னையா தான் இருந்தா. அந்த வீரமலை மேலால அறுபது அடி கம்ப கட்டி, அவ அறுபது அடி கம்பத்தில எழுபது அடி தவம் கட்டி, அந்த எழுபது அடி தவத்தினில அருந்த சட ஆயிரம்மா, அங்க அருந்த சட ஆயிரம்மா, இருந்த சட ஏழாயிரம், அந்த ஏழாயிரம் ஜனவழிக்கு எந்த ஆயி வரு நேரம், அங்க சிங்கத்து மீது இருந்தா சிவப்பாட கட்டி இருந்தா அந்த தாய் வர நேரம் அவ வண்ண பெரம்பெடுப்பா, நல்ல வாகனத்தில் நெய் எடுப்பா. பட.
அதாங்க மாப்பிள்ள, நம்ம காராள வம்சத்துல ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு உண்டான ஒரு பாசத்துக்கு அவங்களுக்கு நிகர் யாரும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணருடைய கத்திக்கு வந்துங்க கணத்தை படம் அஞ்சுக்கலாமா, அந்த அளவு மாவீரருங்க. அண்ணன் தம்பி உண்டான ஒரு இலக்கணம்னா அப்படிதான் சொல்லணுங்க. இப்ப ஆதிலிருந்து சொல்லணும்னாங்க. அழங்கா ஆனாடு கோநாடு, அந்த அழகு பொன்னி வளநாடு, அந்த தட்டைய நாடு தவம் பெருத்த கோநாடு, அந்த திருக்காம்புலியூரு, அந்த சின்ன குழந்தை பட்டணம், அந்த பாச்சலூர் கிராமம், அங்க ஒன்பது தளவாசம், அந்த உள்ளியங்க வலசு பதினெட்டு தளவாசம், அந்த புளியங்க வலசு அங்க பதினெட்டு தளவாசம், இந்த வடக்க வடநாடு, இந்த வடநாட்டு கோட்டையிலே ஆழத்தாக உண்ட கோலத்தாக உண்ட ஈண்டெடுத்த உன்னுடைய கவுண்டனப்பா.
ஆ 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 அப்படி ஆ ஆ ஆ ஓஹோ.
ஆழத்தாக கோலத்தா கவுண்டருடைய பையன் உன்னுடைய கவுண்டர்.
ஆ சரி சரி.
அந்த குன்னுடைய கவுண்டருமே தாமரவச்சனையுமே ஆண்டு வேறு அழகு பண்ணி வளநாடு பார்த்தீங்க நல்லபடியா ஆட்சி செய்யறாங்கிறதுக்கு உதாரணம் பாருங்க எப்படி சொல்லி வராங்கன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்க மாசத்திலே அங்க மூணு மலை, அங்க மூணு மலை, வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு கல் மாறி,
அடே மூணு மலை, அடே ஆமா அம்மா, ஏ மாசத்திலே மாசத்திலே மூணு மலை, அடே மூணு மலை, அங்க வருஷ ரெண்டு கல் மாறி வெய்யுதடா.
அடா மூணு மலை, அடா மாமா அங்க வெய்யுதடா. மாசத்துல மூணு மலைங்க, வருஷம் ரெண்டு கல் மாறி. ஆளாங்கா நீதியந்தான் நீதியந்தான் தவறாமே, அட தவறாமே.
அடைத வராமே, அடே ஆமாம்மா,
அட நெட்ட மலை நத்த மழை பொழியுதடா.
ஆமாமா அங்க நீதியும் தான் நீதியும் தான் தவறாமே அடே தவறாமே அங்க நித்தமலை நித்தமலை பெய்தடாம்.
ஆமாதாபுராமே அடே ஆமாமா மழை பெய்யுதடா.
அடே ஆமாம்மா.
அப்படி நீதி தவறாம நித்த மழை பெய்யுதுங்க. சமயம் குலையாம சத்தியம் தவறாம அந்த பொன்னிவள நாட்டை ஆண்டு வராங்கன்னு சொல்லி, அப்பா சாமுகா நீ அடிக்கும் தேத்தா அந்த கோட்டை வரைக்கும் கேட்கணும். அடி பாப்பா.
காராலை இட்ட சம்பா அட கருது போல கருது போல விளைஞ்சிருக்கு.
அட இட்ட சம்பா. ஆமா விளைஞ்சிருக்கு.
அட நீரு மேல காராலை இட்ட சம்பா அட கருது போல கருது போல விளைஞ்சிருக்கு.
அட இட்ட சம்பா. ஆமா விளைஞ்சிருக்கு.
அப்படி இருக்கும் போது அந்த பொண்டிவளை நாட்டிலே குன்னுடைய கவுண்டர்கள் தாமரபத்தனிக்கு மக்க கவலை மணக்கவலை வீர வட கைலாசம் பொன்னாமல தன்னாசி கோம்பு சென்று ஊசி மலை ஒன்பது வருஷம், பாசி மலமாக பன்னெண்டு வருஷம், மூகையில் இருபத்தொரு வருஷம் தானே தவமா தவம் இருந்து மூணு குளத்துல வரமா வாங்கி வராங்கப்பா. அந்த மூணு பேரு யாருன்னு தெரியுமா?
ஆ சொல்லுங்கப்பா.
அந்த பொண்ணரச்சு பால் வாத்து ஒன்னரனு வேறு வச்சே, அட சங்கரச்சு பால் வாத்து சங்கரனு வேறு வச்சே, அட உத்தம பத்தினி ஒரு சால் வாசகி கற்பு குறையாத காராள தங்கச்சி நடப்பதே முன்னே கூறு அருக்காணி தங்கத்துக்கு தங்கால் வேற சங்கடா.
ஆ
புரடையா கவுண்டருக்கு தாமரபத்தனுக்கு மூணு குழந்தைய பிறந்து மூத்தவருக்கு பொன்னரன்னு பேர் வச்சு, ரெண்டாவது குழந்தை குழந்தைக்கு சங்கரன்னு பேர் வச்சு, அவங்க ரெண்டு பேரும் பிறந்தானே செல்லாண்டியம்மா எடுத்துட்டு போயிட்டாப்லைங்க. ஏன்னா அவங்களோட வீரியம் வந்து ரொம்ப வீரியமா இருக்கு, இவங்களால வளர்த்த முடியாதுன்னு சொல்லி செல்லாண்டி கொண்டு வளர்த்துறாப்பிள்ளைங்க. தாமரை உங்க பின்னே நடப்பதை முன்னே கண்டு சொல்லக்கூடிய தங்கச்சியை மட்டுங்க, அந்த அருக்காணி தங்கத்தை மட்டும்தான் அவங்க வளர்த்துறாங்க. அப்படி வளர்த்தும் போது அந்த பொன்னிவள நாட்டை எப்படி ஆண்டு வராங்க தெரியுங்களா?
அங்கே ஒரு சுத்திகள் பொறுக்கி அண்ணங்கூரால ஓட்டை கட்டி, அங்க நாடு சுத்திகள் பொறுக்கி அங்க நாடாளோ ஓட்டை கட்டி, அங்க எட்டு சுத்தி மண்டபமா, அங்க இரும்பேராம் மண்டபமா, அங்க பத்து சுத்திகள் கோட்டை அங்க பாம்பேராம் மண்டபமா, அங்க ஆண்டாங்க சீமையெல்லாம் அங்க வைகரையும் பேர் விழுங்கோ.
ஆ ஆ அப்படி அப்படி ஆ
அங்க அண்ணனோட வேறு சொன்னாங்க அழுத புள்ளம்மை மூடு, அங்க பொன்னரோட வேறு சொன்னாங்க பிறந்த புள்ளம்மை மூடு.
ஆ ஆ
அட கேளுங்கோ சாம்புகரே, அந்த பொன்னிவள நாட்டிலே அந்த வீரமலை காட்டிலே இங்க குன்னுடைய கவுண்டனும் தாமரமத்தினியும் தானே அங்க மாண்டு மடிஞ்சாங்கோ இந்நேரம் வேளையிலே.
ஆ
அப்படி இருக்கும் போதுதானே அங்க பொறுமை ஒருத்த பொன்னாண்ட ராசனுக்கு அங்க முடி சுட்டி வராங்களே அழகொட்டி மலப்பு அப்போ.
அங்க கடுகு சம்பா நெல் வேலையே மாலை பனி பெய்யுமா இந்த மதுரை சம்பா நெல்வேலையே, அங்க அந்தி பனி பெய்யுமா அங்க அழகு சம்பா நெல்வேலையே, ஆனகட்டி தாம்படிச்ச அந்த அழகு பொன்னே வளநாடு, குதிரை கட்டி தாம்படிச்ச அந்த கொங்கு பொன்னே வளநாடு, அழகட்டி தாம்படிச்ச அந்த கொங்கு வெண்ணா வளநாடு, வேலி பயிரேறுமா அந்த கொங்கு பொன்னே வளநாடு.
ஆ
அந்த வளநாட்டு கோட்டையிலே அடங்காகம் பறக்காது அரிகுருவின் நாடாது, அந்த சுட்டு பறக்காது அந்த சிறுகுருவின் நாடாது, அண்டாங்க சீமையெல்லாம் வைகரையும் பேர் விளங்கா.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணரோட வேறு சொன்னாங்க அழுத உள்ள வாய்மூடு, அந்த பொன்னரோட வேறு சொன்னா அந்த பிறந்த உள்ள வாய்மூடு, வேளுங்கா சாவுகரே இந்த பொன்னி வேலை நாட்டிலே இந்த பொறுமை பொறுத்த பொன்னாண்டராசனுடைய ஆட்சி நடக்கிற நாளுக்கு போல பாப்பா.
ஆ ஆ ஆ ஆ.